ரிஷப ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2024 நரக வாழ்க்கை வந்து முடிஞ்சு 2025 தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து புதிய மாற்றங்கள் எல்லாமே இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து நடக்க போகுதுங்க. ஒரு சில ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு நிம்மதிங்கிறதே இல்லாமல் இருக்காங்க. இந்த 2025 முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீரபுத்திர ராஜயோகம் அப்படிங்கிறது வந்து வரப்போகுதுங்க. இது வந்து எல்லா ராசிக்காரர்களுக்குமே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த வீரபத்திர ராஜயோகம் வந்து கிடைக்க போகுதுங்க. அதிலும் அதிகமாக வந்து பயன்படக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசி நேயர்கள் தான் வந்து அதிகமாக வந்து இந்த ராஜயோகத்தை வந்து கிடைக்க போகுது. ரிஷப ராசி நேயர்கள் கிட்டத்தட்ட 2 வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து கண்டக சனி, அஷ்டம சனி எல்லாம் சேர்ந்து இவங்களை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்குது. இந்த 2024 இது எல்லாத்துக்குமே வந்து முடிவு கட்டி இந்த 2025 தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து எல்லா மன நிம்மதியோடு வந்து அழகாக வந்து வாழ போகிறீங்க. குரு வந்து 12ல் இருக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றமே உங்களுக்கு வந்து 2024 கிடச்சிருக்காது. நீங்களும் எவ்வளவோ ஓடி ஓடி கஷ்டப்பட்டிருந்தாலும் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணியிருந்தாலும் உங்கள் கையில் வந்து இப்போ கடைசி வரைக்கும் பார்க்கும்போது பேங்க் பேலன்ஸோ கையில் அமௌண்ட்டோ எதுவுமே இருந்திருக்காது. இப்போ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் ரொட்டேஷனில் வந்து பணம் போயிட்டே தான் இருக்கும். கடன் வாங்குற நிலைமையில தான் உங்களுக்கு 2024 எல்லாமே உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். ஆனால் இது 2024 தான் அப்படி இருக்குமே தவிர 2025 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடக்கத்திலிருந்தே வந்து நிறைய பண வரவுகள், அதுக்கப்புறம் வந்து எல்லா ஊதிய உயர்வு எல்லாமே உங்களுக்கு வந்து 2025லிருந்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து கிடைக்க போகுதுங்க. இந்த ரிஷப ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா விதத்துலையும் வந்து நன்மை வந்து செய்ய போகிறாருங்க. ரிஷப ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து தனி மனித வலி வந்து ரொம்பவே வந்து அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அது மட்டும் கிடையாது, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய துன்பங்களை வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம கஷ்டப்பட்டாலும் ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் கையில் காசே நிற்க மாட்டேங்குது, நம்மளுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, காதலில் வந்து எதுவுமே கை கூட மாட்டேங்குது அப்படின்னு எக்கச்சக்கமான மன உளைச்சலை வந்து இந்த ரிஷப ராசிக்காரில் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்கீங்க. உங்களுக்கு இது 2024 கடந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து 2020 தொடக்கத்திலிருந்தே நல்ல அதிரடி மாற்றங்கள், முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கைகூட போகுதுங்க. ரிஷப ராசி நேயர்களுடைய புலம்பல் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கிறோம், மீதி எல்லா ராசிக்காரர்களுமே வந்து நல்லா ஜம்முன்னு இருக்காங்க, நமக்கு மட்டும் ஏன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலுமே வந்து மேலே முன்னேற முடியல, கீழே தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து புலம்பிட்டு இருக்கீங்க. ஒரு வழியை வந்து கடனை கட்டி முடிச்சிட்டா கூட நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா கடன் தான் வந்து எச்சா அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு. கடனை வந்து கட்டி முடிக்கிற பாடே வந்து இன்னுமே வந்து வர முடியல. ஆனால் வந்து 2020 தொடக்கத்தில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ராஜபுத்திர யோகம் வரதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து பண செலவுகள் வந்து குறைஞ்சு பண வரவுகள் வந்து அதிகமாக போகுது. அதனால் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள், அவங்களுடைய தொல்லைகள், எல்லா குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே முடிஞ்சு 2025லேருந்து அமோகமாக இருக்க போகிறீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும் என்ன இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து காரணம் வந்து கர்மா அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வந்து காரணத்துக்கு வந்து கர்மா கிடையாது, எல்லாமே வந்து குரு தான் காரணம். குரு தான் வந்து உங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே வந்து சறுக்கத்தில் தான் போயிட்டுருக்குது. நீங்கள் எந்த ஒரு முடிவையும் தெளிவாக சிந்தனையோடு எடுங்க. சப்போஸ் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பர்சனல் இந்த போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து வெளிநபர்கிட்ட யார்ட்டுமே சொல்லாதீங்க. உங்கள் சொந்தக்காரங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி வந்து உங்களுடைய பர்சனல் எதையுமே வந்து நீங்கள் சொல்லாதீங்க. உங்களுக்கு வந்து நண்பர்களால் வந்து அதிக அளவு வந்து ஆபத்து வரக்கூடிய சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குது. அப்படி தான் உங்களுக்கு இந்த 23 24 ஆண்டுகளில் வந்து அதே மாதிரி நட்பு வட்டாரத்தில் வந்து நிறைய சிக்கல்கள், பிரிவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நடந்திருக்கும். இந்த எல்லா பிரச்சனையுமே முடிவு கட்ட உங்களுக்கு ஜனவரி இரண்டாவது வாரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீரபத்திர ராஜயோகம் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நொடியுமே உங்களுக்கு வந்து மாற்றக்கூடியதுங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா வந்து 10ல் இருக்கார். இவர் 9க்கு போய் உக்காந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முடிவுகள், நல்ல செய்திகள் எல்லாமே உங்களை தேடி வந்து கண்டிப்பாக வருங்க. குரு பகவான் 10ல இருந்து 9க்கு போயிடுவார். சனி பகவான் பார்த்தீங்கன்னா வந்து 10வது இடத்துல உக்காந்து சனி பகவானுடைய பார்வை உங்களை வந்து டைரெக்டாக வரதுனால கண்டிப்பாக பொருளாதாரத்தில் உங்களுடைய பண வரவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக இருக்கும். பணப்பெருக்கம் வந்து அதிகமாகவே இருக்க போகுது. அதனால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. குரு பார்த்தீங்கன்னா வந்து பாதி நல்லது பண்ணுவார், பாதி கெட்டது பண்ணுவார். குரு வந்து லக்கணத்தில் உக்காந்துருக்காரு. அதனால் உங்களுக்கு 2025 தொடக்கத்திலிருந்தே கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு படிப்படியாகவே வரப்போகுதுங்க. உங்களுக்கு ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி மாதத்துலேருந்தே வந்து என்னென்ன நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து திருமண வாழ்க்கை வந்து கூடாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காதல் இதில் வந்து நிறைய தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. காதல் இருக்கக்கூடிய இடத்துல வந்து சண்டைகள் இந்த மாதிரி வந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பீங்க. சொந்தக்காரர்கள் மத்தியில் வந்து அங்கே ஒரு சில சண்டைகள் இந்த மாதிரி மன கசப்பு எல்லாமே இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2025 தொடக்கத்திலிருந்து எல்லாமே பிரகாசமாக எல்லாத்துக்குமே முடிவு கிடச்சி நீங்கள் நல்லபடியாக வாழ்க்கையை வந்து வாழ போகிறீங்க. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவானும் சனி பகவானும் தான் வந்து உங்களுக்கு இருக்கிற மெயின் பிரச்சனை. இவங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி தொடக்கத்திலிருந்து அதாவது வீரபத்திர ராஜயோகம் வந்து வரப்போகுதுங்க. இதனால் வந்து இந்த குரு பகவானுடைய தொல்லையும் சனி பகவானுடைய தொல்லையும் டைரெக்டாக வந்து உங்களால் அட்டாக் ஆகாமல் இந்த வீரபத்திர ராஜயோகம் வந்து உங்களை வந்து காப்பாற்றுதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவங்க என்னதான் வந்து இந்த இரண்டு பேருமே அட்டாக் பண்ணாலும் உங்களை சேஃப்டி பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த வீரபத்திர ராஜயோகம் உங்களை வந்து காப்பாற்றிருங்க. ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் கோயிலுக்கு போங்க. ஒருவேளை உங்கள் அருகில் இருக்க ஊர்களில் வந்து குரு பகவான் கோயில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போய் அங்கே போய் கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணி அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுடைய ராசி நட்சத்திரங்களை சொல்லி கண்டிப்பாக வந்து சுவாமிகள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அருள் புரிவாங்க. உங்கள் கூடயே இருந்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து அதெல்லாம் வரவிடாமல் பண்ணுவாங்க. ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே நல்ல மனசு உடையவங்க. யார் உதவி பண்ண கேட்டாலுமே வந்து உடனடியாக செய்யக்கூடியவங்க. சப்போஸ் வந்து நிறைய பேர் வந்து கடன் தொல்லையால் ஒரு சில பேர் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2025லேருந்து இந்த கடன் தொல்லையிலேருந்து விடுபட அதிக வாய்ப்பு வந்து இருக்க போகுதுங்க. அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த 2023 24 நிறைய பேர் வந்து கடனால் ஆடம்பர செலவு பண்ணி நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க.
மெயின் ரீசனே வந்து இந்த ஆடம்பர செலவை வந்து நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்லாவே உயரலாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி குழந்தைகள் எல்லாமே வந்து நல்லாவே பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த குடிகாரர்களுடைய அப்புறம் போதை பழக்கம் இருக்கக்கூடிய நபர்களை முற்றிலும் தவிர்த்து உங்களை அவங்க கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. நீங்கள் இருந்தாலுமே வந்து இது முற்றிலும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஒரு படி மேலேயே போகலாங்க. இந்த ரிஷப ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் நினைக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி செய்வன தன்மை இது எல்லாமே வந்து நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது நிறைய பேர் உங்களுடைய உறவினர்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட இந்த மாதிரி வேலை எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் உங்களுடைய பண விஷயங்கள் எதையுமே வந்து உங்களுடைய நண்பர்கள் மத்தியிலும் உங்களுடைய உறவினர்கள் மத்தியிலுமே வந்து யார்கிட்டையுமே வந்து சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பர்சனல் வந்து உங்களுடைய ஒய்ஃபோட மட்டுமே நீங்கள் ஷேர் பண்ணிக்கங்க. உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே மட்டுமே நீங்கள் அதை வச்சுக்கோங்க. வெளியே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கொண்டாடாதீங்க. அதுக்கப்புறம் இந்த 2025 பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து காதலே வந்து செட் ஆகாது. ஏன்னா அப்படி இருந்தாலுமே வந்து சப்போஸ் பிரேக்கப் தான் ஆகிட்டு இருக்குது. அதனால் இந்த மாதிரி காதல் தோல்வியில் வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே வந்து சுமூகமாக உங்களுக்கு வந்து நடந்துருங்க. அதனால் இப்போ நிறைய பேர் வந்து காதல் வந்து சொல்லியிருப்பாங்க, அப்செட் பண்ணாமல் இருப்பாங்க. இனிமேல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த ராஜபுத்திர ரோகம் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்குங்க. அதனால் கண்டிப்பாக அந்த காதல் வாழ்வில் வந்து ரிஷபராசி நேயர்கள் வந்து ஜம்முன்னு இருப்பாங்க.